ஆண் குழந்தைகளுக்கான பொன்மகன் சேமிப்பு திட்டம் பற்றிய முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொன் மகன் சேமிப்பு திட்டம் உங்கள் செல்ல மகன் எதிர்காலத்தை காக்க. பெண் குழந்தைகளுக்கு எவ்வாறு செல்வ மகள் சேமிப்பு திட்டம் உள்ளதோ அதேபோல ஆண் குழந்தைகளுக்காக மத்திய அரசு பொன் மகன் சேமிப்பு திட்டம் என்ற திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்திய அஞ்சல் துறை இந்த திட்டத்தை செயல்படுத்துகிறது. இத்திட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒரு சிறிய தொகையை ஆண் குழந்தையின் பெயரில் சேமிக்கலாம். குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாய் முதல் அதிகபட்சம் ஒரு லட்சம் ஐம்பது ஆயிரம் ரூபாய் வரை சேமிக்க முடியும். இத்திட்டத்தின் கீழ் மொத்தம் பதினைந்து ஆண்டுகளுக்கு பணம் செலுத்த வேண்டும். இதற்கு எட்டு புள்ளி ஒன்று சதவீத வட்டி லாபம் கிடைக்கிறது. ஆண் குழந்தைகள் இத்திட்டத்தில் இணைய வயது வரம்பு கிடையாது. தங்களது மகனுக்கு கணக்கு தொடங்க விரும்பும் பெற்றோர்கள் அருகில் இருக்கும் தபால் நிலையங்களில் கணக்கு திறக்கலாம். கணக்கு திறந்த பிறகு அந்த கணக்கை தமிழகமும் முழுவதும் அல்லது இந்தியா முழுவதும் எங்கு வேண்டுமானாலும் டிரான்ஸ்ஃபர் செய்து கொள்ளலாம். குழந்தையின் வயது பத்து வயதிற்கு மேல் இருந்தால் அந்த குழந்தையின் பெயரிலேயே சேமிப்பு கணக்கை தொடங்கலாம். பத்து வயதிற்கு குறைவாக இருந்தால் இணைப்பு கணக்கு ஜாயிண்ட் அக்கவுண்ட் தொடங்க வேண்டும். அதாவது பெற்றோர் பெயரிலும் குழந்தை பெயரிலும் சேர்த்து கணக்கு தொடங்க வேண்டும். குழந்தையின் பிறப்பு சான்றிதழ், பெற்றோரின் முகவரி, ஆதார் அட்டை, பான் கார்டு மற்றும் குழந்தையின் புகைப்படம் ஆகிய ஆவணங்கள் தேவைப்படும். இத்திட்டத்துக்கான வட்டி எட்டு புள்ளி ஒன்று சதவீதம் என்றாலும் ஒவ்வொரு ஆண்டும் வட்டி விகிதம் மாறும் என்று கூறப்படுகிறது. எனவே நடைமுறையில் உள்ள வட்டி விகிதம் குறித்து தபால் நிலையத்தில் அல்லது இந்தியா போஸ்ட் வெப்சைட்டில் தெரிந்து கொள்ளலாம். கணக்கு தொடங்கியதிலிருந்து ஏழாவது ஆண்டில் ஐம்பது சதவீத தொகையை பெற்றுக்கொள்ளும் வசதி உள்ளது. இதை திருப்பி செலுத்த வேண்டியதில்லை. பதினைந்து ஆண்டுகள் முடிந்தவுடன் கணக்கை மூடிவிடலாம். பணத்தை முன்கூட்டியே எடுக்க விரும்பினால் முதிர்வு தேதிக்கு முன்பாகவே பணம் செலுத்திய தேதியில் இருந்து ஐந்து ஆண்டுகள் நிறைவு பெற்றிருக்க வேண்டும். அதற்கு பணத்தை முன்கூட்டியே எடுப்பதற்கான உரிய காரணத்தை கூற வேண்டும். இத்திட்டத்தில் செலுத்தப்படும் தொகைக்கு எண்பது சி பிரிவில் வருமான வரி விலக்கு கிடைக்கிறது.